ஓம் சப்தமி திதி ஸ்ரீ சித்தி கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ சித்தி கணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் அஷ்டமி திதி ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில நாற்பத்தி நான்காம் பாடல், சகல போக பாக்கியங்கள் அடைய. இயம்புவது உன் நாமத்தை நின் அடியாரிடையே என்றும் சுயம்பு ஜோதியாய் சுற்றி யாவரையும் சுத்தி செய்து எங்கும் மயங்க வைத்தாய். மகாசக்தி எனும் நாமக்கல்லை ஊட்டி யாவரையும் இயங்க வைத்தாய் உன்னருள் சக்தியாலே பல வண்ணமாய்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்ப்பிறை சப்தமி மற்றும் அஷ்டமி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ துவரிதா மற்றும் ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ துவரிதா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி சப்தமி திதி இன்று காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் அஷ்டமி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் பிராமிய நாம யோகம் இன்று மாலை மூன்று பதினெட்டு மணி வரை, அதன் பின் மாகேந்திர நாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம் இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை, அதன் பின் பவநாம கரணம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இன்று காலை எட்டு நாற்பத்தேழு மணி வரை, அதன் பின் கிருத்திகை நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, விவாக சக்கரம் தென்கிழக்கில், வாரசூலை மேற்கில், யோகினி வடமேற்கில், சிராத்த திதி அஷ்டமி திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தோரு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினைந்து மணி. சந்திர உதயம் பகல் பதினொன்று இருபத்தி இரண்டு மணி, சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி நான்கு மணி. ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தைந்து மணி முதல் பனிரெண்டு இருபத்தி மூன்று மணி வரை. குளிகன் காலை ஏழு ஐம்பத்தொன்பது மணி முதல் ஒன்பது இருபத்தி ஏழு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று பத்தொன்பது மணி முதல் நான்கு நாற்பத்தேழு மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், உத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. ரிஷப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி.
மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசி.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.